Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet recipe தாங்க. நான் வந்து இன்றைக்கி Custard Cake பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். ஒரு முதல் Cake செஞ்சுப்போம். எக்லெஸ் Cake தாங்க. ஒரு அரை கப்பு தயிர் எடுத்திருக்கேன். ஒரு கால் கப்பு எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் கப்பு சர்க்கரை எடுத்து அதை அரைச்சிருக்கேங்க. இதை விட ஜாஸ்தியாக தான் வந்திருக்கு. இப்போ இதை நம்ம போட்டுக்கலாம். பவுட்ரு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்து, முக்கால் கப் சர்க்கரை எடுத்து அரைச்சாங்க. அது ஒரு கப்பாக வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் 2 டீஸ்பூன் இருக்குங்க. அதை நம்ம லாஸ்ட்டில் யூஸ் பண்ணுவோம். இப்போ அதை நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் ஒன்றா ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். பண்ணிடலாம். இப்போ இதை நம்ம விஸ்கால நல்லா கலந்தாச்சு. இப்போ ஒரு சட்னி வச்சுருவோம். இந்த மாவெல்லாம் ஜலிச்சிக்கலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கேங்க, சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஆப்ப சோடா இருக்குங்களா அது. ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துப்போம். இதெல்லாம் ஜலிச்சிடலாம் அதில். இப்போ இதையும் நல்லா ஒரே சைடு வச்சு மிக்ஸ் பண்ணலாங்க. இப்படி தேவையானா இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே நம்ம ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸும் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். இன்னும் கொஞ்சமாக நான் அரை கப்பு பால் எடுத்தேன். ஒரு கால் கப்பு தாங்க செலவாச்சு.
இது Custard Cake ப்ளெயினாக தாங்க செய்கிறேன், சரிங்களா? அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடுது பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு Cake டின் எடுத்துக்கோங்க. நான் அந்த பிளேட் எடுத்துருக்கேன். இந்த Cake டின் பிளேட் தாங்க இது Cake செய்கிறது. பாருங்கள், எண்ணெய் தடவி கொஞ்சம் மைதா தூவி வச்சுருக்கேன், சரிங்களா? இதுலேயே நம்ம விட்டுருவோம். இப்போ இந்த நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. Cake டின்னில் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா டேப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஓவனை வந்து 180 டிகிரியில் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேங்க. அதில் ஒரு 35லேருந்து 40 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். இப்போ Cake வந்து நம்ம பேக் பண்ண விட்டாச்சு. இப்போ Custard செய்யலாங்க. Custard காசு செய்கிறதுக்கு ஒரு கப் மொத்தம் நான் அரை லிட்டர் பால் எடுத்துருக்கேன். ஒரு கப்பு விட்டாச்சு, இன்னும் ஒரு கப் விட்டுருவோம். 2 கப் பால். இப்போ அடுப்பத்தை வச்சுறேன். இது பாயில் ஆகட்டுங்க. இப்போ நம்ம Custard பவுடர் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதுலேயே கொஞ்சம் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை விட்டு இதையும் நம்ம கரைச்சிக்கலாங்க. இப்போ 1.5 டீஸ்பூன் Custard பவுடரை ஒரு 1/4 கப் பாலில் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டாங்க. இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இந்த பால் கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். பால் கொதி வந்துடுத்துங்க. இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் கரையிட்டோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச Custard சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிக்குது, சர்க்கரையும் கரைஞ்சிடுத்து. இப்போ Custard விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா 2 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. அவ்வளோதாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ Cake பேக் ஆனதும் பார்க்கலாங்க.
கேக்கும் நல்லா ஆறணுங்க. இப்போ ரொம்ப சுடுது, எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து 35 நிமிஷத்தில் பேக் ஆகிடுதுங்க. நீங்கள் கடாயில் கூட வச்சு பேக் பண்ணிக்கலாம். உப்பெல்லாம் போட்டு ஸ்டவ்வில் வச்சு லோ ஃப்ளேமில், அதே மாதிரி குக்கரில் கூட வச்சு பேக் பண்ணலாங்க. லோ ஃப்ளேமில் உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி பேக் பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி அவனில் தாங்க பேக் பண்ணேன். சரிங்களா? 35 நிமிஷம் ஆச்சுங்க. கரெக்டாக சூப்பராக பேக் ஆகிடுது. இங்கே பாருங்கள், க்ளீனாக வருது. இது நல்லா ஆறணுங்க. அதே மாதிரி கஸ்டர்டும் நல்லா ஆறணும். ரெண்டும் ஆறுந்தும் இப்போ நம்ம இதை ஆறுந்தும் டிமோல்டு பண்ணி இந்த கஸ்டர்டை ஊற்றி நல்லா ஃப்ரிட்ஜில் ஒரு 3 ஹவர் 4 ஹவர் வச்சு அதுக்கப்புறம் கூலிங்காக சாப்பிட்ணுங்க. இப்போ ஆறட்டும், நம்ம பார்க்கலாம் அடுத்த ஸ்டெப். இப்போ Cake நல்லா ஆறிடுத்து, இந்த கஸ்டர்டும் நல்லா ஆறிடுத்துங்கெல்லாம். இப்போ நம்ம டிமோல்ட் பண்ணலாம். இந்த பிளேட்டில் தான் நான் இதை வைக்க போகிறேன். அதனால் அதுலேயே நம்ம பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பாஞ்சி வந்திருக்கு பாருங்க. பாருங்க, இப்படியே வச்சுக்கலாம். இப்போது 2 டீஸ்பூன் க்ரீம் எடுத்துருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். நம்ம வீட்டில் மலாய் இருக்குது பார்த்தீங்களா, அதையே எடுத்து பால் ஏடு எடுத்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இது 2 டீஸ்பூனு. இதில் 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ Cake மேலே அப்ளை பண்ணிடலாம் ஈவனாக. சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வெயிலில் இந்த மாதிரி செஞ்சுட்டு நல்லா ஃப்ரிட்ஜில் ஒரு 2 ஹவர் 3 ஹவர் வச்சு நல்லா கூலிங் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு முள் வச்சு இப்படி இப்படி கொஞ்சம் சைடில் இப்படி இப்படி குத்தி விட்டுட்டோன்னா இதெல்லாம் நல்லா இறங்கும். இப்போ இந்த கஸ்டர்டை இது மேலே ஊற்றிடலாம்.
நல்லா தாராளமாக ஊற்றிடுங்க, ஏன்னா அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் Cake. மிச்சம் இருந்ததுன்னா நீங்கள் சாப்பிடும் போது பசங்களுக்கு ஊற்றி கொடுங்க. Cake கட் பண்ணி வச்சுட்டு அது மேலே நம்ம இப்போ இது மேலே நான் கொஞ்சம் பதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு 2 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி காட்டுறேங்க, பார்க்கலாம். சூப்பராக ஒரு 1 ஹவர் வரை நான் கூல் பண்ணேங்க. ஏன்னா உங்களுக்கு கட் பண்ணி காட்டணும்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், சூப்பராக திக்காகி எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ நம்ம கட் பண்ணிவிடுவோம். மொதல் லைனப் பண்ணிக்கலாம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நீங்கள் சர்வ் பண்ணும்போது இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக போகுது, சூப்பராக வந்திருக்குங்க. இதே மாதிரி அளவுகளோட நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இப்போ ஒரு பீஸ் எடுக்கலாம். எந்த தட்டில் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதில் வச்சுருங்க. ஏன்னா இது வந்து Custard நம்மக்கிட்ட ஆல்ரெடி வேறு இருக்குது. அதையும் நம்ம ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இது மேலே கொஞ்சம் ஊற்றி அப்புறம் சர்வ் பண்ணுங்கள். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ மேலே ஊற்றி கொடுத்தீங்கன்னா இது ஃபுல்லாக இதுவாகிடும். இன்னும் கூட இருக்கிறதெல்லாம் நான் இது மேலே ஊற்றி ஊற்றி ஊற வச்சுட்டு இதை நாளைக்கு தாங்க சாப்பிடுவாங்க. இல்லைன்னா டின்னருக்கு லன்ச் டைமில் அப்படி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சில்டு பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ரொம்ப குயிக்காகிடும். சரிங்களா? ஒரு 40 நிமிஷத்துக்குள்ளே இதை ரெடி பண்ணிடலாம், Cake கஸ்டர்ட்லாம். ஆனால் வந்து இதை நம்ம கூல் பண்ணுறது தான் ஒரு 3 ஹவர் 4 ஹவர் எடுக்கும். ஏன்னா இந்த வெயிலுக்கு நல்லா சிலு சிலுன்னு குளு குளுன்னு சாப்பிட்னா நல்லா கூல் பண்ணி தாங்க சாப்பிட்ணும். Custard எப்படி நம்ம சில்லுன்னு சாப்பிடுவோம், அந்த மாதிரி Custard கேக்கும் நீங்கள் சில்டு பண்ணி தாங்க சாப்பிடணும், நல்லாயிருக்கும். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அதுங்க, அப்போ தாங்க நான் போடுற Video ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.